வெல்கம் டு முப்போ எஸ்எஸ் ஜிடி போற மாணவர்களுக்காக நமக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ரீசனிங் செக்ஷன் வந்து வெரி இன்ட்ரஸ்டா போயிருக்கும் ஆல்ரெடி ரெண்டு கிளாஸ் போட்டுருக்கும் ரெண்டு கிளாஸ்ல இருந்த ரீசனிங்ல எப்படி எல்லாம் கொஸ்டின் வரும் அந்த எப்படி எல்லாம் சால்வ் பண்றது சார்ட் பண்றதுன்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் பாத்து முடிச்சிட்டீங்க இப்ப நம்ம டெஸ்ட் த்ரீ அதாவது கிளாஸ் தான் இருக்கும் லாஸ்ட் மினிட் சோ இந்த கிளாஸ் விஷயம் என்னென்ன கொஸ்டின் சில விஷயங்கள்ல என்னென்ன தெரிஞ்ச கொஸ்டின் அப்ரோச் பண்ண முடியும் அப்படின்றோங்க ஆப்டிடியூட் நிறைய பேர் கேக்குறீங்க நாங்க போடுவோம் சோ பண்ணிட்டே இருக்கு கண்டிப்பா இதுக்கான வீடியோஸ் ரெகுலரா உங்களுக்கு வர ஆரம்பிக்கும் இன்னும் ஓரிரு தினங்கள்ல சோ அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டியது ரீசனிங் தான் ஃபர்ஸ்ட் என்ன நம்மளுடைய அதிகபட்ச ஸ்கோரே எங்க தான் எடுக்க முடியும் ரீசனிங்ல தான் எடுக்க முடியும் சோ இதுக்கு அடுத்து தான் மற்ற மூணு செக்ஷன்ஸ்லயே நம்மளால கை வைக்கவே முடியும் சோ அதனால இதுல மேக்ஸிமம்

அப்போ எருது இங்க என்ன கொடுத்துருக்காங்க பசு அப்ப பசு கவுனா வந்து பசு அப்ப எருதுனா ஆண் பசுனா பெண் மாடு வகைகள்ல இது ஆணினம் அது பெண்ணினம் அப்ப முதல்ல ஆணினத்தை கொடுத்துட்டு அடுத்து பெண்ணினத்தை கொடுக்குறாங்க அப்ப லயன் சிங்கம் சிங்கம் ஆண் சிங்கங்களை சிங்கம் என்று அழைப்பார்கள் அப்ப பெண் சிங்கங்களை என்னவென்று அழைப்பார்கள் இந்த பேரை பார்க்கும் போது தெரிஞ்சு வித்தியாசமா இருக்கேன் ஆனா இங்க பேர் ஃபர்ஸ்ட் பேர் பார் லயன்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்போ ஆண்களை லயன் சொல்லுவாங்க சிங்கங்கள்ல பெண்களை லயன்ஸ் சொல்லுவாங்க சோ இது ஈஸி பார்க்கும் போது அந்த பேரை வச்சே கம்பேர் பண்ணி ஈஸியா அடிச்சிடுவேன் ஆனா பாக்கி இருக்க மூணு வார்த்தைகளுக்கான அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கோ ஏன்னா பெரும்பாலும் கேள்விகள் கேட்கும் போது அதை யூஸ் பண்ற மாதிரி

அப்படின்னு இருக்குல்ல இது வந்து என்ன குறிக்குதுன்னா பெண்மான் குறிக்குது ஓகேவா பெண்மான் நெக்ஸ்ட் கப்புனா வந்து ஜெனரலா எல்லாத்தையுமே மாதிரி தான் ஜென்ரலா எல்லா விஷயத்தையுமே குறிக்கிறது அடுத்தது சிலாசிசம் சரி சிலாசிசுமே கொஞ்சம் வித்தியாசமா கொடுத்துருக்காங்க கவனிச்சுக்கோங்க ஸ்டேட்மெண்ட்ல என்ன கொடுத்துருக்காங்கன்றத மட்டும் கவனி ஏன்னா நமக்கு எங்க கொடுத்துருக்கறதே நாலு கன்க்ளூஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாரு ஆல் சயின்டிஸ்ட் ஒர்க்கிங் இன் ஜப்பான் ஆர் தைலண்ட் டேலண்டட் அதாவது ஜப்பான்ல ஒர்க் பண்ற எல்லா சயின்டிஸ்டுமே டேலண்டா இருப்பாங்க அதுக்குன்ட்டு அதர் தென் ஜப்பான் இப்ப இந்தியாவில் ஒர்க் பண்ற சயின்டிஸ்ட் வந்து டேலண்ட் இல்லைன்னு அவன் சொல்லலை புரிதா இந்த சென்டென்ஸ் அர்த்தத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோ ஜப்பான்ல இருக்கிற எல்லா சயின்டிஸ்டுமே டேலண்டட்னு சொல்லியிருக்கானே தவிர வேற நாட்டுல இருக்க சாரி சயின்டிஸ்ட் வந்து டேலண்டட் இல்லைன்ற மாதிரி அவன் மீன் பண்ணல அப்ப ஃபர்ஸ்ட் ஆல் சயின்டிஸ்ட் எல்லா சயின்டிஸ்டும் ஜப்பான்ல இருக்கிற ஜப்பான்ல இருக்கிற எல்லா சயின்டிஸ்டுமே டேலண்டட்

ஜப்பான்ல இருக்கிற சயின்டிஸ்ட் எல்லாருமே டேலண்ட் சொன்னாங்க தவிர எல்லா டேலண்டட் சயின்டிஸ்டும் ஜப்பான்ல தான் இருக்கணும்ன்ற மாதிரி மீன் பண்ணல இந்தியாவிலயும் டேலண்டட் சைனீஸ் இருப்பாங்க சைனீஸ்லயும் டேலண்டட் சைனீஸ் சயின்டிஸ்ட் இருப்பாங்க அப்போ எல்லா டேலண்டட் சயின்டிஸ்டும் ஜப்பானீஸ் தான் கேக்குறாங்க கண்டிப்பா கிடையாது டேலண்டட் அதாவது ஜப்பான்ல இருக்கவங்க டேலண்டட் சயின்டிஸ்ட் ஆனா எல்லா டேலண்டட் சயின்டிஸ்டும் ஜப்பான்ல இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அதே மாதிரி Osionfish. some chinese scientists are talented ama ah, some chinese scientists enna va irpaanga talented titta titta renda avad irukra maari idu adhu mean pannudhu appo idhu so, -so, so answer only conclusion 2 and 4 follows moonavadhu question mirror image ma kannadi paathu sollu idhu eppadi இப்படி ஆகுமா சி இப்படி ஏ எந்த விதமான மாறுதலும் இல்லை இந்த மாதிரி ஆப்ஷன் எது இருக்குன்றத பாரு ஏ ஆப்ஷனே அந்த இருக்கு முடிச்சுட்டு போயிட்டே இரு சோ ஓகே இதுவும் அனாலஜி क्वेश्चन தான் 11ன்றதை 169 னு எழுதிருக்காங்க அப்போ 18ன்றதை என்னன்னு எழுதுவாங்க அப்படினு கேக்குறாங்க 11 இங்க 169 னு எழுதறனா 169ன்றது 13 உடைய ஸ்கொயர் அப்ப 11 ஓட ரெண்டே கூட்னா 13 அது ஒரு ஸ்கொயர் எழுதிருக்காம் அப்ப 18 ஓட ரெண்டே கூட்னா 20 அந்த 20 ஓட ஸ்கொயர் எழுதினா என்ன வரும் 400 சோ ஆன்சர் ஆப்ஷன் இஸ் டி ஓகேவா ஸோ அடுத்தது ஃபிஃப்த் கொஷின் இது ஒரு ஃபிகர்மா எது வரும்னு கேக்குறாங்க ஸோ இதுக்கு அடுத்தது எது வரும் கண்டினியூஸா வந்தா எதுவும் வரும்னு கேக்குறாங்க நல்லா பார்த்துட்டே வாங்க ஆக்சுவலா ஒரு வட்டம் இருக்கு ஓகேவா அந்த வட்டத்துக்குள்ள ஒரு முக்கோணம் வந்துருச்சு அடுத்து முக்கோணம் இருக்கு முக்கோணத்துக்குள்ள இந்த கட்டம் வந்துருச்சு இந்த கட்டம் இப்போ வெளியே வந்திருக்கு இந்த கட்டத்துக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கணும் ஓகேவா அந்த கட்டத்துக்குள்ள எந்த ஷேப் இருக்கணும் அப்படின்றத பாரு டி ஆப்ஷன் தான் எனக்கு தெரிஞ்சு வரும் ஏன் சார் கட்டத்துக்குள்ள இதுவும் வரலாம் இல்ல அப்படின்னு கேட்பீங்க ஆக்சுவலா கட்டத்துக்குள்ள இந்த மூணு ஷேப் இருக்கு இதுல ஏன் சார் நீங்க டி மட்டும் பண்றீங்க அப்படின்னு கேட்டா கட்டத்துக்குள்ள வேற ஒரு ஷேப் வரணும் இங்க பாருங்க கட்டத்துக்குள்ள இன்னொரு கட்டமே தான் இருக்கு அப்ப ஏ வராது இன்னொன்னு கேட்பீங்க ஏன் சார் கட்டத்துக்குள்ள வட்டம் வரலாம் இல்ல முடிவு பெறலாம் இல்ல அப்படின்னு கேட்கலாம் கட்டத்துக்குள்ள வட்டம் வரலாம் ஆனா இங்க எனக்கு தெரிஞ்சு சைட்ஸ் ஆர் கெட் இன்க்ரீசிங் இப்போ ட்ரையாங்கல் போது மூணு சைடு ஸ்கொயர் போது நாலு சைடு அடுத்தது பென்டகன் அஞ்சு சைடு அஞ்சு கார்னர் இருக்கணும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு சோ அதனால இந்த படம் வர்றதுக்கு தான் சான்ஸ் இருக்கு சோ டி ஆப்ஷன் அடுத்தது சீரியஸ் நான் பழைய காமிச்சு அதே மாதிரி ஒரு சீரியஸ் கொடுத்துருக்காங்க இப்போ நாலு இருபத்தி ரெண்டு இருக்காங்க இப்போ இந்த பிராக்கெட்ல இருக்கிற நம்பர் சரியா தவறா முதல்ல அதை கண்டுபிடிச்சுங்க நாலு ஆறுன்னு இருக்காங்க கூட்டி இருக்காங்க அகைன் நால கூட்டி அப்ப அகைன் ரெண்டு தான் கூட்டி இருக்கணும் அப்ப பதினெட்டு வந்திருக்கணும் பதினெட்டோட நாலு கூட்டினா இருபத்தி ரெண்டு அப்ப இந்த நம்பர் தப்பு இந்த நம்பர் சரி அப்ப பிராக்கெட்ல இருக்கக்கூடிய முதல் நம்பர் சரி ரெண்டாவது நம்பர் தப்பு அப்போ தி ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டட் நம்பர் இஸ் கரெக்ட் அண்ட் தி செகண்ட் இஸ் இன்கரெக்ட் அப்ப எந்த ஆப்ஷன் வரும் டி ஆப்ஷன் தான் வரும் ஓகேவா அடுத்து நம்பர் சீரிஸ் வித்தியாசமா கேக்குறான் அடுத்து இதுல எதை சொல்வீங்க அப்படினா abcd wxyz p q r இப்படி வருது இது தவரதான் i j k l இதும் எல்லாமே இப்படி பின்னாடி இருந்து பேக்வார்டா அது மட்டும் தான் தவர ஹார்ட் 1 வெளியே போது ஏழாவது क्वेश्चन ஈஸி எட்டாவது क्वेश्चन சிலாஜிசம் சம் டால்ஸ் ஆர் flowers சம் டால்ஸ் ஆர் flowers அப்ப சம் இப்படி தான் சம் டால்ஸ் ஆர் இஸ்

சரி இந்த பேட்டர்னை வந்து நான் டாட்டர் லைன் இருக்குல்ல இது இப்படி மடிக்கிறேன் இந்த பேப்பர் இங்க தான் கரெக்டா டாட் பண்ணிருக்கேன் இப்ப இந்த பேப்பர் இப்படி மடிச்சா இந்த அம்புக்குறி என்ன ஆகும் இப்படி ஆயிடும் அப்ப அந்த மாதிரி படம் எது இருக்குன்னு பாத்தீங்கன்னா சி ஆப்ஷன் சார் இங்கே இப்படி தானே சார் இருக்குன்னா கீழே அம்புக்குறி கவனி கீழே நோக்கி இருக்கு ஆனா இது இப்படி இருக்கணும் இது இப்படி இருக்கணும் அப்ப இந்த மாதிரி இருக்க படம் சி தான் இதெல்லாம் தான் கேர்லெஸ் மிஸ்டேக் தப்பு பண்ணிடுவீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க அடுத்தது டி இஸ் ஃபோர்

சைக்கிளிங் காம்படிஷன் அதாவது அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு சைக்கிளிங் காம்படிஷன்ல கலந்துருக்காங்க ஓகேவா அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு சைக்கிளிங் காம்படிஷன்ல கலந்துருக்காங்க அதுல ராபர்ட் பினிஷ்ட் பிஃபோர் மோனிஷ் பட் பிஹைண்ட் குஞ்சான் அப்படின்னு இருக்காங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க பிஃபோர் அப்படின்னா முன்னாடி முடிச்சான் பிஹைண்ட் அப்படின்னா பின்னாடி முடிச்சான் பிஹைண்ட்னா பின்னாடி பிஹைண்ட்னா பின்னாடி

ஓகேவா ஸ்கூலு டீச்சரு ஸ்டூடெண்ட் ஸ்கூலுன்ற ஒரு மட்டம் கண்டிப்பா ஸ்டூடெண்ட் ஸ்கூலுக்குள்ளதான் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு டீச்சரும் எங்க இருப்பாங்க ஸ்கூலுக்குள்ளதான் இருப்பாங்க ஆனா டீச்சர் வேற ஸ்டூடெண்ட் வேற டீச்சருக்கு வயசு பெருசாக இருக்கும் அப்ப ஆன்சர் ஆப்ஷனு டி ஓகேவா பதினாலு எது வந்து தவறு எது தவறு இப்ப எனக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன் இது உனக்கான ஹோம்ஒர்க்காக வைக்கல வேணாம் பாவாய சொல்லாம் எகிப்து கைரோ எகிப்தினுடைய தலைநகரம் கிரீஸ் ஏதென்ஸ் இட்டாலி ரோம் எல்லாமே அந்த ஊரினுடைய கேபிட்டல்ஸ் கொடுத்துருக்கான் ஈராக் தினார் ஈராக்கினுடைய நாணயம் தினார்ன்றது கேபிட்டல் கிடையாது ஸோ அதனால எது தவறு பி ஆப்ஷன் தான் தவறு ஸோ கேபிட்டல் அண்ட் கரன்சிஸ் படிச்சிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸை ஈஸியாக அட்டென்ட் பண்ணிருக்கலாம் அடுத்தது ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் ஸ்டாண்டிங் இன் ஏ லைன் ஒரு லைன்ல அஞ்சு பேர் நிற்கிறாங்களா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எல்லாரும் north facing னு வெச்சுக்கோ சுமன் இஸ் ஸ்டாண்டிங் நெக்ஸ்ட் டு பிரணவ் சுமன்ன்றவ யாருக்கு பக்கத்துல இருப்பானா ஸ்டாண்டிங் நெக்ஸ்ட் டு பிரணவ் அப்ப சுமன் ஸ்டாண்டிங் நெக்ஸ்ட் டு பிரணவ் பிரணவுக்கு பக்கத்துல இருந்திருக்கலாம் சுமன் பிரணவுக்கு பக்கத்துல இருந்திருக்கலாம் எப்படி வேணாலும் நிக்கலாமா சுமன் இஸ் ஸ்டாண்டிங் நெக்ஸ்ட் டு பிரணவ்

அவன் தீனா கூட நிக்க மாட்டான் நாட் நெக்ஸ்ட் டு தீனா தீனா கூட நிக்க மாட்டான் அப்ப சுமன் பிரணவுக்கு பக்கத்துல இருப்பான் ஆனா சுமன் யாரு கூட நிக்க மாட்டான் தீனா கூட நிக்க மாட்டான் முடிஞ்சிச்சா சுமன் பிரணவுக்கு பக்கத்துல நிப்பா ஆனா தீனா கூட நிக்க மாட்டான் குமார் ஸ்டாண்டிங் நெக்ஸ்ட் டூ ராஜு குமார் யாருக்கு பக்கத்துல நிப்பானா ராஜுக்கு பக்கத்துல அப்ப குமார் ராஜுக்கு பக்கத்துல இப்படியும் இருக்கலாம் இல்ல இந்த பக்கமும் நின்று இருக்கலாம் குமார் ராஜுக்கு எந்த பக்கம் வேணாலும் இந்த ஊ வந்து ராஜுக்கு பக்கத்துல நிற்பா ஹூ இந்த ஊன்ற வார்த்தை வந்துச்சுனாலே அதுக்கு முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்கள குறிக்கும் அந்த ஊக்கு முன்னாடி யார் இருக்காங்களோ அதுதான் குறிக்கும் அப்ப அந்த ஹூ யாரை குறிக்குதுன்னா ராஜுவ குறிக்குது ராஜு இஸ் ஸ்டாண்டிங் ஆன் த எக்ஸ்ட்ரீம் லெப்ட் வரிசையினுடைய வலது இடது மூலையில யார் இருப்பாங்கனு பார்த்தீங்க ராஜு இருப்பானாம் எக்ஸ்ட்ரீம் лефт னு குடுத்துறாங்க இடது அப்ப வரிசையினுடைய இடது மூலையில யார் இருப்பாங்க ராஜு அப்ப ராஜுனால ராஜு பக்கத்துல யார் வரணும் குமார் சோ இவங்க ரெண்டு பேரும் இப்ப ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க அப்ப இந்த மூணு டேஷ்ல இந்த பிரணவ் சுமன் தீனா வரணும் கடைசிக்கு அதுக்கு தான் கொடுக்குறான் அந்த தீனா வந்து இஸ் நாட் ஸ்டாண்டிங் நெக்ஸ்ட் டு குமார் குமார் பக்கத்துல தீனா வர மாட்டான்

புரியுதா பதினேழாவது கொஸ்டின் இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்திருக்காங்க இது இந்த பொம்மை படத்துல எங்க மறைஞ்சிருக்கு அப்படின்னு கேக்குறாங்க ஒரு முக்கியமான வார்த்தை கொடுத்திருக்கான் இந்த வார்த்தை கொடுத்தா அதை மதிக்கணும் ரொட்டேஷன் இஸ் நாட் அலோடு இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நான் எடுத்த ரீசனிங் அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு படம் கொடுத்திருப்பேன் இது எங்க இருக்குன்னு கேட்ட ஆன்சர் ஆப்ஷன்ல இப்படி இருந்திருக்கும் மறைஞ்சிருக்கும் சொல்லியிருப்பேன் அங்க இந்த வார்த்தை இருந்திருக்காது அப்ப ரொட்டேஷன் அலோரு திருப்பி பார்த்துக்கலாம் கேள்வி படத்தை திருப்பி கூட எங்க அது பதில் இருந்திருக்குன்னு பாத்துக்கலாம் ஆனா இங்க ரொட்டேஷன் இஸ் நாட் அலோட் இந்த படங்களை எப்படியும் திருப்பக்கூடாது இதே மாதிரி எங்கேயும் ஒளிஞ்சிருக்கணும் பார்த்தாலே எனக்கு நச்சுருது இந்த கார்னர்ல சின்ன கொக்கி இருக்க அந்த கார்னர்ல அந்த கொக்கி சீலையும் இல்லை ஏவலையும் இல்லை இல்ல ஏவிலையும் இல்ல இது தான் எங்கயோ இருக்கு இந்த கொக்கி இங்க இருக்கு ஆனா இது கொஞ்சம் நல்லா பெருசா இருக்கு இதுதான் அழகா அது கேட்ட மாதிரி இருக்கு அப்ப ஆன்சர் ஆப்ஷன் இஸ் முடிஞ்சிருச்சு பாத்துட்டு சொல்லிட்டு போயிடலாம் அடுத்து ஐடென்டிஃபை த நம்பர் தட் இஸ் டிஃபரன்ஸ் ஃப்ரம் ரெஸ்ட் 196 14 ஸ்கொயர் 256 16 ஸ்கொயர் எதோட ஸ்கொயர்னே தெரியல

வித்தியாசம் ஒரு மாறியா இல்ல ரெண்டு ரெண்டு ஆறுன்னு போது பத்துன்னு போகுது இப்போ நீ போட்டு எதனா ஒரு வித்தியாசம் ஓகே நான் கண்டுபிடிச்சிட்டேன் இப்போ பாருங்க ரெண்டால நான் முதல்ல சொல்லிடுறேன் ஒரு நம்பர் வந்து அதிகரிச்சுட்டே போகுது ஒரு நம்பர் அதிகரிச்சுட்டே போகுதுன்னா கூட்டலோ அல்லது பெருக்கலோ பயன்படணும் சோ நம்பர் வந்து வேகமா அதிகரிக்குது பாருங்க வந்த உடனே அது ஸ்பீடு எடுக்குது அப்ப கண்டிப்பா பெருக்கல் தான் பயன்படுத்திருக்கணும்

ஓகேவா லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின் ஆஃப் தி செஷன் சிக்ஸ் ஆஃபீஸஸ் ஆன் எ ஃப்ளோர் ஒரு ஃப்ளோர்ல ஆர் ஆஃபீஸ் இருக்கான் ஆர் அலாட்டு டு ஏபி சிடிஇஎஃப் ஆர் ரெஸ்பெக்டிவ்லி ஒரு ஃப்ளோர்ல இருக்க ஆர் ஆஃபீஸ் வந்து ஏபிசிடிஇஎஃப்புக்கு அலெகேட் பண்ணியிருக்காங்க இந்த ஆஃபீஸ் அது அரேஞ்ச் இன் டூ ரோஸ் அந்த ஆஃபீஸை வந்து ரெண்டு வரிசையா அரேஞ்ச் பண்ணிருக்காங்க ரெண்டு வரிசை ஒன் ஃபேஸிங் த நார் அந்த அதர் ஃபேஸிங் த சவுத் அப்போ ஆறு ஆபீஸ் ரெண்டு ரோல் அரேஞ்ச் பண்ணனா ஒரு ஒரு ரோக்கு மூணு ஆபீஸ் ஒரு ரோக்கு மூணு ஆபீஸ் அதுல நார்த் பேசிங் ஆபீஸ் இருக்கு சவுத் பேசிங் ஆபீஸ் இருக்கு அப்ப நார்த் பேசிங்னா மூணு சவுத் பேசிங்னா மூணு முதல்ல அப்ப ரெண்டு கூட போட்டு இங்க ஒரு மூணு ஆபீஸ் இது எல்லாமே நார்த் பேசிங் ஆபீஸ் இங்க ஒரு மூணு ஆபீஸ் இது எல்லாமே சவுத் பேசிங் ஆபீஸ் இதெல்லாம் தெற்கு திசை பார்க்குது இதெல்லாம் நார்த் திசை பார்க்குது வடக்கு திசை இப்ப இங்க क्वेश्चन கொடுத்திருக்காங்க பாருங்க இங்க இருந்தத க்ளூ ஆரம்பிக்குது b இந்த r ஆபீஸ் இருக்கு இல்ல அதுல இந்த b got a not facing office b க்கு எந்த இடம் கிடைச்சிருக்கு வடக்கு பார்க்குற மாதிரி ஆபீஸ் கிடைச்சிருக்கு not facing office and is not next to d ஆனா அவன் யார் பக்கத்துல இருக்க கூடாது d பக்கத்துல இருக்க கூடாது அப்ப b க்கு கிடைச்சது வடக்கு பார்த்திருக்கிற ஆபீஸ் ஆனா அவனுக்கு யார் பக்கத்துல இருக்க கூடாது டி பக்கத்துல இருக்க கூடாது அப்ப பி யும் டி யும் ஒன்னா வரக்கூடாது ஆனா பி க்கு கிடைச்சதோ வடக்கு பார்க்கற ஆபீஸ் இவன் பக்கத்துல இருக்க கூடாதுன்னா அவனும் அப்ப வடக்கு பார்த்த ஆபீஸ்ல தான் இருக்கான்னு அர்த்தம் அவனுக்கும் ஏதோ ஒரு கீழே தான் கிடைச்சிருக்கு எதுன்னு தெரியல பாப்போம் அடுத்தது டி அண்ட் எஃப் காட் டைக்னலி ஆப்போசிட் ஆபீசஸ் டி அண்ட் எஃப் டி க்கு எஃப் க்கு எப்படி கிடைச்சிருக்குன்னா டைக்னலி ஆப்போசிட் நான் அங்க டைக்னல்னு ஒரு வார்த்தை கொடுத்திருக்கான்

அதே நேரத்தில் இவருக்கு சவுத் பேசிங் ஆபீஸ் தான் கிடைச்சிருக்கு சி ஹூஸ் ஆபீஸ் இஸ் நெக்ஸ்ட் டு எஃப் காட் ஏ சவுத் பேசிங் ஆபீஸ் கிடைச்சிச்சு கரெக்ட் அண்ட் இ காட் ஏ நார்த் பேசிங் ஆபீஸ் ஓகே இப்போ நம்ம நல்லா முடிவு பண்ணிக்கோம் பி அண்ட் டி பக்கத்து பக்கத்துல வர கூடாது அப்ப டி பக்கத்துல பி வேணாம் இங்க போட்டு யாருக்கு இ காட் என்ன ஆபீஸ் நார்த் பேசிங் ஆபீஸ் அப்ப இ இங்க வந்துருவா மீந்து போன ஏ இங்க போய்டுவா அவ்வளவுதான் which of the following combination got south facing office யாருக்குலாம் south facing office கிடைச்சிருக்குன்னு கேக்குறாங்க south facing office வந்து ஏ க்கு சி க்கு எஃப் க்கு இதோ பி ஆப்ஷன் எஃப்சிஏ அவங்க மூணு பேருக்கு தான் கிடைச்சிருக்கு ஓகே வாமா இந்த கொஸ்டின் முடிச்சுட்டுமா சரி ஏ ஓரளவுக்கு வந்து ரீசனிங் மூணு கிளாஸ் பார்த்துருப்பேன் ஓரளவுக்கு நாலேஜ் தெரிஞ்சிருக்கும் எப்படி அட்டன் பண்ணணும்னு ஒரு அப்ரோச் கிடைச்சிருக்கும் ஸோ முப்பது நம்பினோருக்கு கைவிடப்பட நாங்கள் தொடர்ந்து போட்டுருக்கோம் ஒரு பத்து போட போகிறோம் ரீசனிங் வரைக்கும் ஸோ பத்து டு இருபது நாளே இரநூறு கொஸ்டின்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க ரீசனிங்கில் மட்டுமே நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க டெஸ்ட்டை நல்லபடியாக அசால்ட்டாக அடிச்சு தூக்கிட்டு வாங்க ஜனவரி பத்து உங்களுக்கான வெற்றி வாகைக்கூட சூழக்கூடிய நான் தேங்க்யூ